இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்கு. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்கு அப்படிங்கறது எனக்கு நீங்க கமெண்ட்ல போடுறத வச்சு நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டா இருக்கு, நீங்க சொல்றது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பாக்குறேன், அதுல எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்க போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னா உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லல, யாருமே சொல்லல, நீங்க எதை பத்தியுமே தெரிஞ்சுக்காம நீங்க உங்க காலத்தை நீங்க வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால இப்ப இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியா போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். யாராவது ஒருத்தவங்க சொன்னா நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இந்த பதிவில் கும்பராசிக்கு எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவின் மூலமாக உங்களது வாழ்வாதாரம் தழைத்து ஓங்கி செழிப்பாக வளரக்கூடிய அம்சமாக இருக்கக்கூடியதாகத்தாங்க இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை கொடுக்கக்கூடியதாக இந்த பதிவு இருக்கு. ஏற்கனவே நிறைய பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க கரெக்டா சொல்றீங்க, அதுதான் எனக்கு கரெக்டான வழிவகை ஏற்பட்டிருக்கு அப்படின்னுட்டு. அத மாதிரி ஒரு யாராவது சொன்னாதான் சிலருக்கு தெரியவே செய்யும். ஒரு சிலது நமக்கு தெரியணும்னா நமக்கு அந்த நாலேஜ் வரணும். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குங்க, டைம் இப்படி இருக்கு, நீங்க கொஞ்சம் கொஞ்சம் உஷாரா இருங்கன்னு யாராவது சொல்லிட்டா நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனா அது நமக்கு சொல்லாத பொழுதுதான் சில விஷயங்கள் நமக்கு தவறுதலாக போய் வாழ்வாதாரமே இல்லாமலாம் நிறைய பேர் போயிடுறாங்க. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு எப்படிப்பட்ட நேரம் இருக்கு, இதை நீங்க எப்படியெல்லாம் அணுகணும், எதிலெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு பாதகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசிக்கு சூரிய பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சவாலான சூழ்நிலையை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடம்பு ஏதாவது சின்னதா பிரச்சனை இருக்குன்னாலும் உடனடியாக மருத்துவரை பார்ப்பது, அதற்கான சரியான வழிவகையை தேர்ந்தெடுத்துக்கணும். ஏதாவது உடம்புக்கு சின்னதா இருக்குன்னாலும், ஏன்னா இப்ப பாதச்சனியில இருந்துகிட்டு இருக்கீங்க, அதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். நம்ம பயப்பட தேவையில்லை, இருந்தாலும் உஷாரா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோங்கிறதுல தெளிவு இருக்கணும். மனநிலையை தெளிவாக வச்சுக்கணும். அதே போல எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் அலட்சியமும் படுத்தக்கூடாது. இப்ப என்ன இருக்கு என்ன நடக்கணுங்கிறதுல தெளிவு இருந்தால் மட்டுமே உங்கள் திட்டங்கள் அனைத்தும் சரியாக நடக்கும். இல்லைன்னா எல்லாமே மறைமுக தடைகளாக மாறும். யாரோ ஒருவர் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்க கரெக்டா இருந்துக்கிறது இப்போ உங்க கையில மட்டும்தாங்க இருக்கு. சூரியன் ஒரு நல்ல இடத்தில் இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்கணும்னா நீங்க கரெக்டா இருக்கணும். உடம்பு வந்து எப்படி இருக்கு, நம்ம என்ன பண்ணுது, உடம்புக்கு என்ன பண்ணுதுங்கிறத பாத்துக்கணும். தலைவலிக்கு ஒரு சிலவங்களுக்கு அதை கண்டுக்காம வேலை செய்வாங்க. பரவாயில்லங்க பாத்துக்கலாங்க எல்லாம் சரியா போயிடுங்கன்ட்டு. அதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். உடம்புக்கு ஏதாவது உடம்பு ஏதாவது பண்ணுதுன்னா உடனடியா அதுக்கு என்ன பண்ணணும், தண்ணி குடிக்கணுமா தண்ணி குடிங்க, தூங்கணுமா நல்லா தூங்குங்க, இல்ல மருத்துவரிடம் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சரியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குருவால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. நல்ல தீர்க்கமான முடிவுகள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்குது. இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள் கூட நீங்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் சரியா எடுத்துக்கிட்டு வர்றார். எல்லாத்தையும் சரி பண்றாரு. பிரச்சனையா வா நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்றேன்றா போல, உனக்கு பிரச்சனையா உன்னை நான் சரி பண்றேன், என்னோட கிரக பலன் வந்து உனக்கு நல்ல அமைப்புல இருக்குன்றா போல அவர் சொல்றாருங்க. அதே போல பாத்தீங்கன்னா சொந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்குது. பண விஷயத்தில் நீங்க நல்லபடியா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். பண வரவு இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபகரமான சூழ்நிலை இருக்கும். சொந்த முயற்சி எல்லாம் உங்களுக்கு பலிக்கக்கூடியதா இருக்குதுங்க. அதான் நீங்க முயற்சி எடுக்கணும். வேற யாராவது சொல்றது நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பலன் தராது. தெளிவா இருக்கிறார் குரு பகவான். என்ன சொல்றார், நீ யோசிச்சு முடிவு பண்ணு, உனக்கானதை நான் தரேன். நீ யாரோ சொன்னதை கேட்டுட்டு வந்தனா நீ ஏதாவது பண்ணனா அது எல்லாம் அவங்களுக்கு உரியது, உனக்கு பலன் கிடைக்காது அப்படிங்கறதுல தெளிவாக குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பை கொடுக்கிறார். அதனால சொந்த முயற்சிகள் எல்லாம் நல்ல அமைப்பிற்கு வரக்கூடியதா இருக்குது. ஏற்கனவே நிறைய முயற்சி எல்லாம் பண்ணி அப்படியே ஸ்டாப் ஆகி நிக்குதுங்க. நிறைய தோல்வியை பார்த்துட்டாங்கன்றவங்க இப்ப அந்த மாதிரியான முயற்சிகள் உங்களுக்கு பலன் தரும். பாதியில ஸ்டாப் ஆனதெல்லாம் எடுத்து நடத்துங்க, உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். தொழிலில் உங்களுக்கான ஒரு சரியான மாற்றம் இதாங்க. தொழிலை இப்ப வந்து விரிவாக்கம் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். என்னங்க ஏழரை சனியில் நான் பாதச்சனியில இருக்கேன், இப்ப ஏதாவது எனக்கு பிரச்சனை வருமானா? இல்லைங்க. இப்ப அந்த வக்கரச்சனி இப்ப முடிஞ்சிரும், நவம்பர் 28ஓட முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க. ஏன்னா வக்கரச்சனிங்கிறது பின்னோக்கி நகர்வுங்கிற பொழுது நம்ம நடு கண்டத்துல இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுது. அதனால கும்பராசிக்காரர்கள் இந்த இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, கொஞ்ச நாளையில மாற்றம் ஏற்படும். ஆனா அதற்கான முயற்சிகளும் சரியான தெளிவான முடிவுகளும் எடுக்கலாம். இப்ப எதெல்லாம் பண்ணலாம், எது செய்யணும், எது செய்யக்கூடாதுங்கிற திட்டமிடலை இப்ப தெளிவாக நீங்க எடுத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு அமையும். இந்த நேரமும் அது அந்த வக்கரச்சனி முடியும். உங்களுடைய உழைப்பு எல்லாம் சரியாக பலன் தரக்கூடியதாக மாறிடுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு குரு பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குடும்பத்திலும் உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும்.
ஏன்னா குடும்பத்துல வந்து ஓரளவுக்கு உங்களை புரிஞ்சுக்காம வந்து பிரச்சனையா இருக்க மாதிரி இருக்கலாம், மனக்கசப்பா இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் சங்கடங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கு கூட. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் உங்க குடும்பத்திலேயே உருவாகுவாங்க. ஏங்க அவங்க செய்யறதெல்லாம் சரியா இருக்குங்க, எதுக்குங்க திட்டிகிட்டே இருக்கிறீங்கன்ற போல உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருந்தாலே மத்தவங்களாம் கொஞ்சம் அடங்க ஆரம்பிப்பாங்க. உங்களை இனிமே குறை பேச மாட்டாங்க. அதனால உங்க குடும்பத்துல உங்களுக்கு சரியான முறையான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்கிறாரு. படிக்கக்கூடிய குழந்தைங்க கொஞ்சம் நல்லா தீர்க்கமா படிங்க, நல்லா முயற்சி பண்ணுங்க. திருப்பி திருப்பி நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாம் வந்துரும், குறை கிடையாது. இருந்தாலும் இந்த டைம் சோர்வா இருக்க மாதிரி இருக்கும், தூக்கம் வராம இருக்கும், புக் எடுத்து வச்சாலே தூங்குற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் வேறு சிந்தனைகள்லாம் ஏற்படும், தெளிவில்லாத இருக்க மாதிரி இருக்கும். பாடம் நடத்துறது புரியாத போல இருக்கும். ஆசிரியர்கள் பாடம் நடத்தினா கூட நமக்கு இன்னும் ஒன்னும் புரியலப்பா, அத்துவான காட்டுல இருக்க மாதிரியே இருக்குன்னு நினைப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு அதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு முழுமையாக எல்லாமே புரியும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் அவங்க சொல்லுவாங்க, தெரியாதது எதுவும் கிடையாது. அதனால முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் ஆலோசனை பண்ணுங்க, சொல்லக்கூடிய விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது உங்களுக்கு நல்ல டைமா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு எல்லாம் செய்யற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாத்துக்கோங்க, தப்பு கிடையாது, தைரியமா இருங்க. புதன் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல அமைப்புல தாங்க இருக்காரு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலன் நல்ல பலன்கள் இருக்கு. இருந்தாலும் முதலீடுகள் செய்ய இடத்திலிருந்து முழுமையாக உங்கள் பங்கு வருமானம் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், இல்ல அதுல வரக்கூடியதுல குறையக்கூடிய இடமா இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கேங்க, மாசம் ஆனா எனக்கு கரெக்டா வந்துருன்றவங்களுக்கு இப்ப கொஞ்சம் அது காலதாமதம் ஆகும், ஏதோ ஒரு தடங்கள் ஏற்படுற மாதிரியான அமைப்பு இருக்கு. இல்லைங்க அது வந்து எவ்வளவு வரும்னு அந்தந்த டைமுக்கு தாங்க தெரியுன்றவங்களுக்கு அதுல குறைச்சி வரக்கூடிய அம்சமாவும் இருக்குது. அதனால கவலைப்படாதீங்க. இருந்தாலும் கொஞ்சம் அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு மனபாரம் தரக்கூடிய இடமா இருக்கு. நல்லா சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு கவலை எதுவும் இல்லை, எப்படி குறைஞ்சாலும் நமக்கு உரியது வந்துரும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டுடுச்சுன்னா பிரச்சனை நீங்கிடுச்சுன்னு அர்த்தம். அதே போல புதன் பகவான் உங்களை தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய தருணங்களை நிறைய கொடுக்குறாருங்க. நிறைய விஷயங்களை இப்ப கலந்து ஆலோசிப்பீங்க, முடிவு சரியா இருக்கும், தெளிவா இருக்கும். கும்பராசியை பொறுத்தவரையிலும் அவங்க எப்பயுமே ஒரு நியாயமா கரெக்டா தான் முடிவு எடுப்பாங்க. அது இப்பன்னு கிடையாது, ஏழரை சனி இருந்தாலும் சரி, எந்த சனி பகவான் இருந்தாலும் சரி, ஏன்னா உங்க ராசிநாதனே சனி பகவான் தான். எந்த அளவிற்கு உங்களோட முயற்சி இருக்கோ அந்த அளவிற்கு முடிவும் தெளிவாக இருக்கும். மத்தவங்க பணத்துக்கு ஆசைப்பட மாட்டீங்க, மத்தவங்க விஷயத்துல தலையிட மாட்டீங்க, சிலருக்கு நிறைய நன்மைகளை தருவீங்க. ஒரு பிரச்சனைனா உங்க கை தான் முன்ன போயிட்டு அவங்கள கை தூக்கி விடுற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். அதே போல உங்க கைகளால் யாரெல்லாம் பணம் வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் நல்ல அமைப்புல தாங்க இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் கையால் பணம் வாங்கியவர்கள் நல்ல அமைப்புல தான் நிச்சயமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனசு வந்து அந்த அளவுக்கு யாரையும் கெடுதல் நினைக்காத மனசு. அப்படிப்பட்ட மனதார ஒரு 10 ரூபாய் கையில நம்ம கையில அவங்க கையில வாங்குறீங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி ஓஹோன்னு தான் இருப்பாங்க. அதனாலதான் கும்பராசிக்காரர்களின் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க.
கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற மாதிரி இருந்தா கூட அவங்க பிள்ளைங்க எல்லாம் பாருங்க நல்ல அமைப்புல இருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்களோட வளர்ச்சிய அவங்க அந்த கும்பராசிக்காரர்கள் கொடுக்கறது தான் காரணம். மனசார எதுவா இருந்தாலும் செய்வாங்க. அதனாலதான் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சிறப்பு பலன் தாங்க இருக்கு. இந்த நாள் வரைக்கும் பொருளாதாரம் இழந்துட்டேன், உடல் ரீதியான பிரச்சனையெல்லாம் சந்திச்சாச்சுங்க, மன சோர்வு தாங்க இருக்கு, மன அழுத்தம் தாங்க இருக்குன்றவங்க கூட கொஞ்சம் ஆறுதல் அடையக்கூடிய தருணம் இதுங்க. கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்குவீங்க. உங்களை நீங்களே உத்வேகப்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். கொஞ்சம் அமைதியா இருப்பீங்க. சரி போயிடும், நல்லாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ கடந்துட்டோம், எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டோம், ஏன் நம்ம பயப்படணுன்ற எண்ணத்தை நீங்களே உங்களை ஆர்வத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தருணமாக இந்த தருணம் புதன் பகவான் கொடுக்கிறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்புல இருக்காரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய இடத்துல மனக்கசப்பு ஏற்படும். அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, தொழில் கூட்டு முயற்சி பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஏற்கனவே நாங்க பிசினஸ்ல பார்ட்னர்ஷிப்ல தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோன்றவங்க, இல்ல நட்பு ரீதியாக இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள், அந்த ஒற்றுமை குலையக்கூடிய அமைப்பை வந்து யாரு இது வந்து இது பண்றாருன்னா சுக்கிரன் கொஞ்சம் பாதகத்தை கொடுக்கிறார். அதுக்காக பயப்படாதீங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. அந்த டைம் மாறிச்சுன்னா சரியா போயிடும். அதுக்குள்ள ஏதாவது ரொம்ப பெரிய கசப்பு ஏற்பட்டால்தான் பிரிவு நிரந்தரமானது. சின்ன சின்னதா இருக்குதுன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க. அது காலம் மாறும் பொழுது, சுக்கிரன் அமைப்பு மாறும் பொழுது உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதகம் ஏற்படாது. அதனால கொஞ்சம் நிதானம் தேவை. சுக்கிரன் இப்படி இருக்கும் பொழுது பேசும் பொழுது கவனமா பேசுங்க. அது நட்பா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலுமே பேசும் பொழுது கொஞ்சம் கவனமா பேசுங்க. உங்களையும் அறியாமல் சில வார்த்தைகள் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். டக்குன்னு கோபம் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். எல்லாமே திடீர்னு பிளானிங்கே இருக்காது, டக்கு டக்குன்னு நடக்கும். அதுக்கு நீங்க வந்து ஒன்றும் முன்னாடியே பிளான் பண்ணி செய்யறதோ இல்லை அந்த நிமிஷம் யோசிச்சு செய்யறதோ இல்லை, அந்த செகண்ட் யோசிக்கிறது தான். அதனால கொஞ்சம் எப்பயுமே நீங்க மனசுல நினைச்சுக்கணும், நாம கொஞ்சம் அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், பேசும் பொழுது ரொம்ப கவனமா பேசணுன்றதுல தெளிவோடு இருந்தால் பிரச்சனை பெருசாக வாய்ப்பே கிடையாதுங்க. சனி பகவான் வக்கரத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ஏதாவது திருடு போறதுக்கோ இல்ல காணாம போறதுக்கோ இல்ல கொடுத்துட்டு வராம போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. அதே போல செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கு. அதனால பண விஷயம் கொஞ்சம் ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. குடும்ப உறவுகளிடையே சில கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படலாம். பொறாமை ஏற்படும். உங்களை பார்த்து கொஞ்சம் பொறாமைப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும்.
உங்க கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். ஆனா வெளியே இருந்து பாக்குறவங்க அவங்களுக்கு என்னங்க அவங்களுக்கு என்னங்க அப்படின்னுவாங்க. கொஞ்சம் பொறாமை எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். கவலை எல்லாம் படக்கூடாதுங்க. கவலை, மன அழுத்தம் இதுக்கெல்லாம் உள்ள போகக்கூடாது. எவ்வளவு பிரச்சனையும் கடந்து வந்தாச்சு, எல்லாம் நல்லா தான் இருக்கு. மத்தவங்களை காட்டிலும் நம்ம நல்லா இருக்கிறோன்ற எண்ணத்தோடு இருங்கள். எந்த விதத்திலும் குறைகள் கிடையாதுங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் சனி பகவான் எப்பொழுதும் மனசார நீங்க வந்து நினைச்சுக்கலாம், நீங்க தெளிவா இருக்கலாம். என்னால யாரும் கெட்டு போகல, என்னால முடிந்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் செஞ்சிருக்கேன், நான் சூப்பரா தான் இருப்பேன், என்னைய விட நல்லா இருக்கிறவங்க யாருமே இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டாலே அந்த இடத்துல குறையே இல்லைங்க உங்களுக்கு. அது கஷ்டம் எல்லாருக்கும் இருக்க கஷ்டம்தான். மனிதராக பிறந்தால் ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த கஷ்டத்தை பெருசா நினைச்சுக்கிட்டு நம்ம தான் கஷ்டப்படுறோன்ற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. கும்பராசிக்கு பொதுவா அத்தனை பேருக்கும் நான் சொல்றது அதாங்க. கும்பராசியை பொறுத்தவரையும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அதுதான். நல்லா இருக்கிறீங்க, அதை நீங்க தெளிவா மனதார நினைச்சுக்கணும். இதை விட கஷ்டப்படுறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு கஷ்டமே கிடையாதுங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழதான் போறீங்க, வாழ்வீங்கன்ற எண்ணம் ஏற்படுத்திக்கணும் உங்க மனதார. நீங்க தொழிலும் வியாபாரமும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்தாலும் பெரிய முன்னேற்றங்கள் இல்லாதது போலதான் இருக்கு. இப்ப இந்த சூழ்நிலை வந்து பெரிய முயற்சி எல்லாம் பலன் பெருசா தராது. இருந்தாலும் உங்களுக்கு உரிய பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால எந்தவித கவலையும் இல்லைங்க. கொஞ்ச நாள் போகட்டும், ஏழரை சனி முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்க தொழிலெல்லாம் வளமா இருக்கும், செல்வ செழிப்பா இருப்பீங்க, உரிய இடத்துக்கு வரக்கூடிய ஆட்களாக நீங்க இருப்பீங்க. உங்கள் எண்ணம் போல் வாழ்வென்றா போல உங்கள் குணத்திற்கேற்ற நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய தருணங்கள்லாம் இருக்குது. எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. அதை பத்திலாம் கவலைப்பட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே இருந்துருவோமோ அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. ஒரு நாள் இப்படி இருந்தாலும் ஒரு நாள் மாறிடும். அதனால அந்த தைரியத்தோடு உங்கள் வாழ்வாதாரத்தை மாத்துங்க, மனநிலையை அமைதிப்படுத்துங்க, குடும்ப உறவுகளிடையே மிகவும் கவனமாக பேசுங்க. வரக்கூடிய காலங்களை உங்களுக்குரிய காலமா மாத்திக்கணும்னா ரொம்ப நிதானம் உங்களுக்கு ரொம்ப தேவைங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த குடுக்கல் வாங்கல் விஷயம்லாம் ரொம்ப கரெக்டா இருக்கணும். உறவுகளிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுத்திக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்ச நாள்ல சரியா போயிடும். விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க, சரியா போயிடும். எப்பயும் நீங்கள் நீங்கள் தாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அதுதான். கும்பராசிக்காரங்கன்னா கும்பராசிக்காரர்கள் தான். அவங்களுக்கு ஈடு இணை யாரும் இல்லைங்கிறதுல தெளிவோடு இருந்தீங்கன்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு சுப பலன் கிடைக்கக்கூடியதா இருக்குதுங்க.